கோவை தொடர் குண்டுவெடிப்பில் வீடு உள்ளிட்டவற்றை இழந்த தான் அதனை மையமாக கொண்டு படத்தை எடுத்துள்ளதாக புதுமுக நடிகரும் தயாரிப்பாளருமான ஆதவ ஐஸ்வரா தெரிவித்துள்ளார். தயாரிப்பாளர் ஆதவ ஐஸ்வரா தயாரிப்பில் அவரது நடிப்பில் உருவாகியுள்ள பாய் திரைப்படத்தின் ட்ரெய்லர் ஆர்எஸ்புரம் மாநகராட்சி கலையரங்க வளாகத்திற்குள் காணொலி வாகனம் மூலம் திரையிடப்பட்டது. இதனை அங்கிருந்த மக்கள் பார்த்து படத்தின் தயாரிப்பாளரும் நடிகருமான ஆதவ ஐஸ்வராவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இது குறித்து பேட்டியளித்த ஆதவ ஐஸ்வரா கூறுகையில்,
கதை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் சம்மந்தமாக பிளான் பண்ணி எடுத்திருக்கோம் ஆக்சுவலி. ஸோ அது ரிலேட்டடாக நிறையா சென்சார் இஷ்யூஸ் வந்ததுனால அதை கட் பண்ணிட்டு திருப்பி ரீஷூட் பண்ணிட்டு சில எந்த மதத்தையும் புண்படுத்தாமல் எடுத்திருக்கோம் ஆக்சுவலி இந்த படம்.
உண்மை சம்பவமா சார், இல்லை எப்படி தழுவிய சம்பவம்?
இல்லை, தழுவிய சம்பவம் தாங்க. ஆமாம், உண்மை சம்பவம் இல்லை, அதை இன்ஸ்பயர் பண்ணி எடுத்திருக்காங்க. இல்லை, ஆக்சுவலி இந்த படம் பார்க்குறவங்களுக்கு ஒரு டெரரிசம்க்கு அகேன்ஸ்டான ஒரு படம் தான் மக்கள் பார்வையில். ஸோ டெரரிசம்னால மக்கள் எவ்வளோ தூரம் பாதிக்கப்படுறாங்க, மதத்தை வச்சு எப்படி அரசியல் பண்றாங்க, சாமி கடவுளை வச்சு அரசியல் பண்றாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாம ஒரு ஹியூமனிட்டியா ஒன்னா லைக் மக்கள் அவங்களுக்கு அவங்களுக்கு ஒற்றுமையா வாழ்ந்தா நல்லா இருக்கும், ஒற்றுமையோட இணைந்திருக்கும்.
ஒற்றுமையோடு இணைஞ்சிருக்கிறதுக்கு ஒரு விழிப்புணர்வு.
யா, ஆமா ஆமா, ஒரு ஹியூமனிட்டி பத்தி பேசுற ஒரு படமா இருக்கும் ஆக்சுவலி.
இது எங்கே
இந்த கேஸ் ஹிஸ்டரி தெரியுமா சார் உங்களுக்கு?
தெரியுங்க. ஆக்சுவலி எங்களோட இடம் அங்கே ஆர்எஸ்புரம்ல இருக்கு. அங்கதான் பாம் பிளாஸ்டே நடந்தது ஆக்சுவலி.
பேக்கரி முன்னால
டிபி ரோட்ல அங்கதான் வந்து பாம் பிளாஸ்டே வெடிச்சது ஆக்சுவலி. ஸோ அதுவும் கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆகி தான் எடுத்திருக்கோம்.
அது சம்மந்தப்பட்ட இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் வந்து கைது பண்ணியிருக்காங்க, டெய்லர் ராஜான்னு சொல்லிட்டு.
ஆமாங்க ஆமாங்க, தெரியுங்க.
அதை பத்தி தெரியுமா சார்?
ஆமாங்க.
அதெல்லாம் கதையில கொண்டு வரீங்களா எப்படி?
இல்லைங்கண்ணா, அது கொண்டு வர முடியாது இல்ல, அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் இல்ல. ஸோ அதெல்லாம் வைக்க முடியாது ஆக்சுவலி.
எதிர்ப்பு வந்தா சமாளிப்பீங்களா?
எதிர்ப்பு ஆல்ரெடி இருக்கு, அதை சமாளிச்சு இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கோம். ஸோ
டைட்டிலே வந்து ஒரு சர்ச்சைக்குரிய மாதிரி இருக்கு.
இல்ல, டைட்டில் சர்ச்சைக்குரியதெல்லாம் இல்லைன்னா பாயோட மீனிங் என்னன்னா லைக் ஒரு சகோதரர் கூட பாயின்னு கூப்பிடலாம்ல. ஸோ அந்த அர்த்தமா கூட எடுத்துக்கலாம் ஆக்சுவலி.
எதிர்ப்பு இதுக்கு தலைப்புக்கு ஏதாவது எதிர்ப்பு வந்துச்சுன்னா
இல்ல, அது சென்சார்ல சரி பண்ணிட்டோம் ஆக்சுவலி. யா,
இது பாதிக்கப்பட்டவங்கனால அந்த உங்களோட அனுபவமா இந்த படத்தை எடுத்துருக்கீங்க.
ஆமாங்க, ஆமா, ரொம்ப பாதிக்கப்பட்டோம் அந்த இஷ்யூனால ஆக்சுவலி.
என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள் அப்போ?
ஸ்ட்ரகிள் மொத்தமா எங்க பில்டிங் ஆகட்டும் வீடாகட்டும் எல்லாமே போயிடுச்சு ஆக்சுவலி. அந்த டைம்ல ஆர்எஸ்புரம் டிபி ரோட்ல அந்த மரத்துல தொங்க விட்டு தான் பாம்பு பிளாஸ்ட் பண்ணுனாங்க ஆக்சுவலி அந்த வண்டியை. ஸோ அப்போ டோட்டலா என்ன, அப்போ சின்ன வயசுல, இப்போ நான் இங்கே இல்லை, ஊர்ல இருந்தேன், ஊட்டியில் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்போ எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே தான் எல்லாமே தெரிஞ்சு ரொம்ப பாதிக்கப்பட்டோம். டோட்டல் ஃபேமிலியே ரொம்ப பாதிக்கப்பட்டோம் ஆக்சுவலி.